அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக செயல்படும் போது உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய இந்த சூழலில் மீனராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் குலதெய்வத்தின் அருளும் வீட்டில் குடியிருக்கும் பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் ராகி அம்மனின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்க முடியும். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். பெண் தெய்வத்தின் அருளை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் இருந்து மிக வலுவாக பல அதிரடியான மாற்றங்கள் வலுவாக இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயும் மிக அற்புதமாக அஷ்டமத்தை விட்டு விலகி ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. இப்படி இரு கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் வீடு தேடி வரும் பண மூட்டை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் சரி, சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தினாலும் சரி, இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மீனராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்று அதிசாரமாக வலம் வந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றம் உண்டு. லாபஸ்தானம் மற்றும் பாகியஸ்தானத்திற்கும் குருவின் சுப பார்வை கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. மற்றவர்களை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழலில் ஏமாந்த பணத்தை மீட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் நாதர் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களை நம்பி மதிப்பையும் மரியாதையும் இழந்த சூழலில் தற்போது இழந்த இடத்திலே மதிப்புடனும் மரியாதையுடனும் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான வேலையாகவும் சிறப்பான தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் குரு பகவானின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வரும். வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பிரச்சனை நீங்கும். இந்த தருணத்தில் சொத்துக்கள் வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் முற்றிலுமாக விலகும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீண்ட நாள் முயற்சி செய்து வெற்றி அடையாத பல காரியங்களும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல வகையான நன்மைகள் உங்களை தேடி வரும். தோஷங்களும் தடைகளும் உறுதியாக விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். கற்பனையாக இருக்கக்கூடிய பயம் இந்த தருணத்தில் விலகும். உடல் நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். உறவினர்கள் மத்தியில் உறவு பலுப்படும். நெருங்கிய உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடு இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதால் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. இந்த தருணத்தில் திருமண முயற்சி உள்ளிட்ட பல முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஏற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே அமையப் போகிறது. மிகப்பெரிய அளவில் சங்கடம் என்று இருக்கக்கூடிய காரியங்களும் விலகி வெற்றிகரமாக அமையக்கூடிய சூழல் உண்டு. மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. வீண் விரய செலவுகளை தவிர்த்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. இதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துவதால் சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் ஏழரை சனியாக சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட சனி பகவானால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். ஆனால் அதே வேளையில் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் சனியின் அமைப்பு உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. சனி வக்ரம் பெற்ற அமைப்பில் இருக்கும்போது அவரது நட்பு கிரகமான ராகு விரயத்தில் இருக்கிறார். கேது யோகஸ்தானத்தில் இருக்கிறார். உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை தான் ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் கூட மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வலம் வருகிறார். எனவே லாபத்தையும் பல வகையான நல்ல யோகத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. கேதுவின் அமைப்பு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான முன்னேற்ற வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக பிறரை நம்பி ஏமாந்த சூழலில் அதிலிருந்து மீண்டு வருவதோடு மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு மனதிற்கு பிடித்த வகையில் சிறப்பாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் நிரந்தர வேலை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. சரியாக இந்த தருணத்தை திட்டமிட்டு நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை சிறு முயற்சியிலே தடங்களின்றி உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வாரம் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குவதால் தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியான வளர்ச்சியும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகளும் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக திருப்திகரமான சூழல் உண்டு. இந்த தருணத்தில் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சரி செய்ய முடியும். பண நெருக்கடிகளை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையில பாதிப்பை ஏற்படுத்தி வந்த சூழலில் நல்ல வளர்ச்சியும் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி ஆட்சி பலம் பெறுகிறார். 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். 2ஆம் இடத்தின் அதிபதியும் 9ஆம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் 9ஆம் இடமான ஆகிய ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த வேளையில் செவ்வாய் மிக வலுவாக அஷ்டமத்தில் இருந்து விலகி 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்று திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள்.
விளையாட்டுத் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சாதனை புரிய முடியும். இந்த தருணத்தில் விவசாய துறையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் கிடைக்கும். முன்கூட்டியே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சற்று திறன்பட சிந்தித்து செயலாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பழைய கடன்கள் நீங்கி நிம்மதி பிறக்கும் தருணமாக அமைய போகிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். மருத்துவத்துறையில் அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் துறை, கணினி துறை, போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சப்தமத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ஏற்கனவே நீச்சம் பெற்ற அமைப்பில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் சுக்கிரனும் அஷ்டமத்திற்குள் அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 3 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலம் வருவது அலட்சியம் வேண்டாம். அவசியமாக எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் சிரமங்களை விதிவிலக்காக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் கலைத்துறை, அரசியல் துறையில் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். இருந்தாலும் பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டு. உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே கவனத்துடன் இருந்தால் அலைச்சல் சிரமம் இல்லாமல் நல்லபடியாக பல பணிகளை செய்து முடிக்க முடியும். நிதி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை இரண்டிலுமே நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மக்கள் மத்தியில் செல்வாக்கும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். புதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இவை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நுட்பமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து 3 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் வராகி அம்மனின் துணை கிடைப்பதோடு வீட்டில் இருக்கும் பெண் தெய்வத்தின் துணை கிடைப்பதாலும் குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதாலும் மிக சிறப்பான செயல்களை செய்ய முடியும். மற்றவர்களை நம்பி ஏமாந்த சூழலில் அவற்றிலிருந்து மீண்டு வருவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும்.